ஸ்டாம்பீடுன்னு முன்ன பின்ன தெரியாம இருக்கிறதுனால தானே இப்ப இப்படி நடந்திருக்கு.
எதுவுமே தெரியாம ஏன் சார் அரசியலுக்கு வரீங்க?
எதுவுமே தெரியாது தெரியாத எவனுக்கு தெரியுங்கிற இந்த உலகத்துல எவனுக்கு தெரியும்? எப்படி எம்ஜிஆர் ஆசுத்திலே படுத்து கிடந்து ஜெயிச்சாரோ அதே மாதிரி இவர் ஜெயிலே இருந்து ஜெயிப்பாரு. அதை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்லை.
எப்படி இல்லை எப்படி ஜெயிப்பாரு?
இப்ப மாத்து துணி இல்லாம போயிட்டாருங்கிறது தான்.
ஓ, அழுவாதீங்க சார், அழுவாதீங்க.
எல்லாம் பார்வைகள் எல்லாமே தப்பா இருக்கு. அதெல்லாம் எதிர்கட்சியோட சதி. எங்க தலைவனுக்கு கூடின கூட்டம் ஒருத்தனு கூடணும்னு சொல்லுங்க.
நயன்தாராவுக்கு வந்தா கூடும்
என்னது நயன்தாராவுக்கா?
சார். இதெல்லாம் சிபிஐ கேக்குது சார்.
சொல்றத கேளுங்க. ஆமா, சிபிஐ கேப்பான், சிபிஐ கேப்பானா? சும்மா அறிவு இல்லாம கேட்டுட்டு இருக்கிறதுல பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? He knows everything. சும்மா பேசாதீங்க. He knows everything. Okay, என்னத்த சரண்டர் ஆகுறது? தப்பு செஞ்சவன் தான் சரண்டர் ஆவான். மோடியும் எங்க தலைவரும் வந்து ஒரு நண்பரா ரெண்டு பேரும் கை கோத்து பயணிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அப்ப கன்ஃபார்ம். Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தவெகவின் உண்மையான தொண்டன், விஜயின் வெறியன் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க? கருப்பு கோட்டெல்லாம் போட்டு வந்திருக்கீங்க. அவர் ஒரு பக்கம் கருப்பு சட்டையோட போயிருக்காரு.
இல்லை, அது அதாவது என்ன சொல்கிறது, குற்றமே இல்லாத ஒரு விஷயத்தை குற்றப்படுத்தி அதுக்கான விசாரணைன்னு சொல்கிறதுங்கிறப்ப மனசளவில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம், மனசளவில்
ஒரு காலத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் விசாரணைக்காண்டி போனாங்க, அங்கேயே வச்சு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அங்கேயே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்களா?
ஆமாம், இப்போ விஜய் அவர்கள் போயிருக்காரு. எப்படி சார் அங்கேயே வச்சு அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா, திகார் ஜெயிலில் அடைச்சிடுவாங்களா எப்படி?
இல்லைங்க, இது எந்த விதத்தில் சரி புரியலைங்களா? ஒரு விஷயம் நல்லா இப்போ அப்படியே இப்போ ஜெயலலிதா அம்மா போனாங்க இல்லையா, அப்படியே ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா மாற்று ட்ரெஸ் எல்லாம் புரியல எனக்கு. அது எந்த விதத்தில் சரி? மாற்றிக்கிற ட்ரெஸ் எல்லாம் எப்படி இல்லாமல் அவங்களே வச்சு பண்ணலாமா? இல்லை, எனக்கு நீங்கள் சொல்கிறது புரியல.
இல்லை விஜய் அவர்கள் மாற்று ட்ரெஸ்லாம் எடுத்து போயிருக்காரா எப்படி சார்? மாத்தைக்கு துணிமணிலாம் எடுத்து போயிருக்காரா எப்படி?
ஏங்க அதை தாங்க நான் கேட்குறேன். ஏங்க அவர் போட்டுக்கிட்டு போனது பார்த்தீங்களா? ஒரே ஒரு சின்ன பையன், கருப்பு சட்டை கருப்பு பேண்ட்டு இதுதான் போட்டுக்கிட்டு போயிருக்காரு. அப்போ புரியல எனக்கு, இது என்ன ஷாக்கிங்காக இருக்குது எனக்கு. அது ஏற்கனவே ஜெயலலிதா அம்மாவுக்கு இப்படி வேறு நடந்திருக்குங்கிறீங்க, அதே மாதிரியே இப்போ இவருக்கு நடந்ததுன்னா ஏங்க ரொம்ப
அழுவாதீங்க சார், அழுவாதீங்க. நீங்கள் தான் சார் தவெக உண்மையான தொண்டன்.
உண்மை ரொம்ப அதாவது
சார் சார் பல தலைவர்கள் ஜெயிலுக்கு போயிருக்காங்க சார், ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்காங்க. கப்பலோட்டிய தமிழன் போயிருக்காரு, எல்லாரும் போயிருக்காங்க.
ஏங்க இப்ப ஜெயிலுக்கு போறதை பத்தியெல்லாம் நான் கவலைப்படலைங்க.
ஆ
எங்க தலைவன் ஜெயிலுக்கு போனாலும் அதாவது 2026 எலெக்ஷன்ல புரியுதுங்களா, அவர் ஜெயிலே இருந்தாலும் ஜெயிப்பாரு. எப்படி எம்ஜிஆர் ஆசுபத்திரிலே படுத்து கிடந்து ஜெயிச்சாரோ அதே மாதிரி இவர் ஜெயிலே இருந்து ஜெயிப்பாரு. அதை பத்தியெல்லாம் பிரச்சனை இல்லை.
எப்படி இல்லை எப்படி ஜெயிப்பாரு?
இப்ப மாத்து துணி இல்லாம போயிட்டாருங்கிறது தான்.
ஓ, இப்போ விஜய் உங்க தலைவர் ஜெயிலுக்கு போறதை பத்தி நீ கவலை இல்லை, மாத்து துணி எடுத்துட்டு போகல அதான் கவலைப்படுறீங்க, அழுவுறீங்க.
ஏங்க ஒரு விஷயம் உங்களுக்கு, ஜெயிலுக்கு போனாதாங்க பெரிய மனுஷன். அரசியல்வாதிகள் எல்லாமே வரலாற்றுல இடம் பெறணும்னா கப்பலோட்டி தமிழன் இன்னைக்கு வரைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு பாடமா வச்சு நடத்திட்டு இருக்கிறோமே, என்ன காரணம் புரியுதுங்களா?
இல்லை அவர் என்ன காரணத்துக்கு ஜெயிலுக்கு போனாரு
ஏங்க அவரு போனதுங்கிறது அந்த நேரத்துல அந்த பிரச்சனைங்க, புரியுதுங்களா? இப்ப இந்த நேரத்துல இந்த பிரச்சனைங்க. பிரச்சனைக்கான ஒரு அரசியல்வாதியா முன்னெடுத்து ஜெயிலுக்கு போறானா அதான் பார்க்கணும். ஒழிஞ்சு என்ன எதுக்கு என்னன்னு இருக்கு.
சார்? அவர்லாம் சுதந்திர போராட்டத்துக்காட்டி ஜெயிலுக்கு போனாங்க, வெள்ளையனை எதிர்த்து போராடினாங்க. நீங்க எதை வச்சு போராடினீங்க? 40 பேர் கொன்னுட்டீங்க.
எது கொன்னுட்டோம்? ஏங்க இந்த மாதிரிலாம் வார்த்தையை பிரயோகம் தப்புங்க, புரியுதுங்களா? இன்னும் குற்றவாளி அப்படிங்கிறது இன்னும் நிரூபிக்கப்படலை. எதை வச்சு நிரூபிக்கிறதுக்கு என்ன இருக்குது?
ஆல்ரெடி டிரைவர்லாம் உளறிட்டாராம்ல, புசியானது ஒரு பக்கம், அவர் தனியாக இதை சொல்லிட்டாராம், அப்புறம் அவர் ஆதவர்ஜுனா ஒரு பக்கம் சொல்லிட்டாராம்.
நான் லேட்டாக வந்தால் எல்லாரும் சாவாங்க, அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் லேட்டாக வர்றேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னாராம்மா? ஆ இல்லை, நீங்கள் என்ன புரியல எனக்கு.
இல்லை இப்போ சிபிஐயே ஒரு 52 கேள்வி ரெடி பண்ணி வச்சிருக்கா சார். அதில் முதல் கேள்வியே நீங்கள் ஏன் லேட்டாக போனீங்கன்னு கேட்பாங்க.
ஆ
அதுக்கு என்ன பதில், அதுக்கு என்ன எழுதி கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க.
ஆ ஏங்க ஐயோ, முத நாள் சாப்பிட்டதோட இது டிசென்ட்ரி ஆகி சீக்கிரமா எந்திரிச்சு வர முடியாம வயிற்றால போயிட்டு இருந்ததுனால மாத்திரை கீத்திரெல்லாம் போயிட்டு கட்டுப்படுத்தி அதனால தாங்க லேட்டாச்சு, புரியுதுங்களா? அதை புரிஞ்சுக்கங்க முதல்ல.
ஓ,
ஆமா, ஒருத்தன் சும்மா காலையில எந்திரிச்சோன்னுமே வந்துடுறேன் அப்படின்னா வந்துட முடியுமா? இப்போ உங்க ஆஃபீஸுக்கு வர்றேன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுறோம். வர்ற இடத்துல எவ்வளவு தடங்கள் இருக்கு, டிராஃபிக் ஜாம் ஆகுது, அதாவது அப்ப கரெக்டாக வர முடியுதா? டயத்துக்கு வர முடியாம லேட்டாக தானே வர்றோம்.
அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 6 மணி நேரமா?
ஆ புரியுதுங்களா? ஒரு 2 நாள் தங்குறோம் அப்படின்னா வெள்ளை சட்டை போட்டுட்டு போனா 2 நாள் ஒரே சட்டையை போட்டுக்கிட்டு இருக்க முடியாதுங்க, அழுக்கா போயிடும். அதனால தான் ஒரே சட்டையை கருப்பு சட்டையை போட்டு போயிருக்கிறது. இதெல்லாம் புரிஞ்சுக்க வேணாமா?
ஓ, ஒரு வாரம் இருந்தாலும் கருப்பு சட்டை தாங்கும்.
ஆமால்ல, கருப்பு சட்டையும் கருப்பு பேண்டையும் அழுக்காக அழுக்கு தெரியாதுங்க. அழுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் கருப்பு சட்டை போட்டு போயிருக்கிறது. என்ன பேச்சு பேசுறீங்க? முதல்ல முதல்ல தெரிஞ்சுக்கங்க, எதுக்கு தலைவர் இது போட்டுட்டு போறாரு தெரிஞ்சுக்கங்க. அது தெரியாம இப்படியெல்லாம் பேசாதீங்க. இதெல்லாம் ஒரு என்னத்தை சொல்றதுன்னு தெரியல.
சரி ஓகே, இங்கே தான் சரி ஏகப்பட்ட நிபந்தனை கொடுக்குறீங்க. எனக்கு அந்த பாதுகாப்பு வேணும், இந்த பாதுகாப்பு வேணும். கிட்டத்தட்ட அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு இல்லாத பாதுகாப்புலாம் எனக்கு வேணும்னு சொல்லி தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கீங்க. டெல்லியில போயிட்டு எனக்கு இந்த பாதுகாப்பு வேணும், ஒய்பிரி பாதுகாப்பு வேணும், எதுக்கு இவ்வளவு, என்ன காரணம்?
ஏங்க நீங்க என்ன சாதாரண ஒரு தலைவனாங்க இந்த தலைவன்? புரியல எனக்கு. சாதாரண ஒரு தலைவனா?
இல்லைங்க, தமிழ்நாட்டில் ரசிகர்கள் இருக்காங்க, ஓகே நான் ஏற்றுக்கிறேன்.
இந்த தமிழ்நாட்டுல எவன் பெரிய நடிகனா இருக்கட்டுங்க, பெரிய அரசியல்வாதி இருக்கட்டுங்க, வந்து நிக்கட்டும். எங்க தலைவனுக்கு கூடின கூட்டம் ஒருத்தனு கூடணும்னு சொல்லுங்க.
நயன்தாராவுக்கு வந்தால் கூடும்.
என்னது நயன்தாராவுக்கா?
ஆமாம், ஒரு ஜவுளி கடை ஒரு நடிகை திறந்து வச்சா கூட்டம் கூடும்.
ஏங்க எங்க தலைவனுக்கு வர்றது மாதிரி வருமா?
இதில் ஆந்திராவில் சிம்புவோட நடிச்சதுல ஒரு நடிகை, அந்த கூட்டத்தில் நசுக்கி விட்டாங்க அதை, அவ்வளோ கூட்டம் கூடுனுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சமந்தா இருக்குல்ல, சமந்தா பல்லாவரம் பொண்ணு, அது ஒரு இதுக்கு போயிருக்கு நிகழ்ச்சிக்கு, அதையும் போட்டு நசுக்கிட்டாங்க, அவ்வளோ கூட்டம் கூடுனுச்சு.
ஏங்க அதெல்லாம் சும்மா நான் சொல்ற கூட்டம் வந்து வேற லெவலுங்க. நீங்க வந்து சும்மா எல்லாம் ஊர்ல எல்லா பக்கட்டும் தான் கூட்டம். இப்ப அரசியல்வாதி தற்கொலை கூட்டமா?
தற்கூரி கூட்டங்கிறீங்களா அப்படி? ஆமாம், வேற கூட்டங்கிறீங்களா? அதான் எனக்கு புரியல. எல்லாம் தற்கூரி கூட்டம் தற்கூரி கூட்டம் சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த கூட்டத்தை சொல்றீங்களா?
ஏங்க ஒரு விஷயங்க,
கரண்ட் கம்பி மேலே ஏறி ஒருத்த உட்காந்தான்ல போலீஸ்காரி, அப்பா இறங்கு இறங்கு பண்ணதுக்கு அவர்கிட்ட காசு கொடுத்து கிண்டல் பண்ணான்ல.
ஏங்க அதுவும் பார்த்தீங்களா உங்களோட எல்லா பார்வைகள் எல்லாமே தப்பா இருக்கு. அதெல்லாம் எதிர்கட்சியோட சதி. அது டிஎம்கே காரங்க பர்டிகுலரா ஏறி உட்கார வச்சு கேள்றா முத்தம் கேள்றா முத்தம் கேட்க வச்சாங்க. தெரியுமா தெரியாதா?
திமுக வேறு வேலை இல்லையா? நீங்கள் கரண்ட் கம்பியில் ஏறி முத்தங்கூடு முத்தங்கேளு அப்பதான் விஜய் கொடுப்பாரு. ஏங்க திமுக வேற வேலை இல்லையாங்க? பொங்கலுக்கு 3000 கொடுத்து மக்களை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னடான்னா கரண்ட் கம்பியில் ஏறி விஜயை தொந்தரவு பண்ண சொல்றீங்க, என்ன அது எனக்கு புரியலையே.
ஏங்க ஆப்போசிட்டா நமக்கு ஆப்போசிட்டா எவனும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா வேலையும் இறங்கி செய்யறாங்க.
இறங்கினா மேலே ஏற்றி விட்றாங்களா? கரண்ட் கம்பியில் ஏறுறா, விஜயை தொந்தரவு பண்றா, முத்தங்கேடுறா.
ஏங்க ஒரு விஷயங்க, ஒரு ஆம்பளை பையன் அவன் ஏறிக்கிட்டு விஜய் ஒரு ஆம்பளை அவர்கிட்ட முத்தம் கொடுங்கன்னு கேட்கறதுல எந்த விதத்துல தப்பு தானுங்க? பேசிக்கே தப்பு தானுங்க.
அப்போ பொண்ணு கேட்டுருந்தா உடனே கொடுத்துருப்பீங்க.
கொடுக்கலாம்ல, அது தப்பு இல்லைல்ல. என்னங்க முத்தங்கிறது எதிர்பாலினத்துக்கு கொடுக்குறோங்க, ஒரே பாலத்துக்குள்ளார கொடுத்தா அது அசிங்கங்க. அதோட ஐயோ
தலைவர் மாதிரியே பேசுறீங்களே, தலைவர் மாதிரியே பேசுறீங்களே.
என்னது தலைவர் மாதிரி பேசுறேனா?
ம், இல்லை இப்படி சொல்றீங்கல்ல, லேடிஸ் கேட்டால் முத்தம் கொடுப்பாரு, ஆனால் ஒரே ஒரே பாலினத்துக்கு கொடுக்க மாட்டாரு.
என்ன தலைவர் மாதிரி பேசுறேன்? ஏங்க ஆண்டாண்டு காலமா அதானேங்க. ஐயோ ஏங்க உங்களுக்கு என்னங்க ஒய்பிரிவு பாதுகாப்பு கேட்டது அதை தானேங்க கேட்கிறோம். நீங்க அதை விட்டுவிட்டு
ஆமாங்க, தமிழ்நாட்டில் கேட்கலாங்க, டெல்லியில ஏன் போய் கேட்குறீங்க?
எங்க தலைவன் வந்து அகில உலக நாயகன்னு சும்மா கமலஹாசன் சொல்லாதீங்க. கமலஹாசனுக்கு வந்து ஒரு ரூபாயே வரமாட்டான். ஆனா எங்க தலைவன் அப்படி கிடையாது. டெல்லியில போய் நின்னாருன்னா எத்தனை பேர் வருவாங்க தெரியுமா? ஒரு பாதுகாப்பு நிமித்தமா தான் கேட்கறது. சும்மா நினைச்சீங்களா? எங்க தலைவன் அமெரிக்காவில போய் நின்னா கூட அத்தனை பேர் அங்க வந்து நிற்பான்.
அகில உலக
நீங்க என்ன நினைச்சீங்க? சும்மா பாதுகாப்புலாம் எதுக்காக கேட்கிறோம்?
ஒரு படத்துல அகில உலக சூப்பர் ஸ்டார் நான் தானே சிவா பாடுவார்ல, அது மாதிரி நினைச்சிட்டீங்களா விஜய?
ஏங்க இந்த சிவா இவான்னு யாருன்னே தெரியாதவனை பத்தி எல்லாம் பேசாதீங்க.
இல்லைங்க, நீங்க தமிழ்நாட்டில் கேட்குறீங்க, நீங்க ஒரு கேஸுக்காண்டி போறீங்க. 41 பேர் கொன்ன வழக்குல சிபிஐ சம்மன் அமைச்சிருக்கு, விசாரணைக்காண்டி போறீங்க, ஏகப்பட்ட கேள்வி கேட்க போறாங்க. அங்கேயும் போயிட்டு எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், கடுமையான இது வேணும்.
ஏங்க உங்களுக்கு ஐயோ உங்களுக்கு எப்படி, அதாவது தமிழ்நாட்டுல மட்டும்தான் எங்க தலைவனை தெரியும் கிடையாது, அங்க ஹிந்திலையும் அவர் ஃபேமஸ்.
என்ன ஃபேமஸ்?
ஏங்க தலைவா படம் பார்த்தீங்களா?
ஆமா
தலைவா படத்துல அவரு ஹிந்தியில பேசி எல்லாம் ஃபுல் ஃப்ளூயன்ஸா அங்க ஹிந்தியில ஃபார்ம் ஆயிட்டாரு.
சார், அது டப்பிங் சார், சும்மா புருடா விடாதீங்க.
டப்பிங் ஏங்க, டப்பிங்கா இருந்தாலும் ஹிந்தியில பேசினாரு இல்லைங்க தலைவன்.
அவர் எங்க பேசினாரு? சொந்த வயசு அது.
ஏங்க தலைவா படத்தை நீங்க ஹிந்தி தலைவா ஹிந்தின்னு போடுங்க, எங்க தலைவன் ஹிந்தியில பேசுவாரு.
ஓ,
ஆமா, அப்ப அவ்வளவு பாதுகாப்பாங்க, அவ்வளவு பேர் இருக்காங்கல்ல.
ஹிந்தி தெரியுமா உங்க தலைவருக்கு? ஹிந்தி தெரியுமா?
ஏங்க he knows everything, சும்மா பேசாதீங்க. He knows everything, okay. இத்தனை பேர் சேர்ந்து நின்னா இப்படி செத்துருவீங்களான்னு சொல்ற, அதானே உயிர் வாழ்றதுக்கு தேவையான விஷயத்த சொல்லி கொடுக்காம கம்யூனிட்டி பயலுக அது மண்ணன் சொல்றது என்னத்தை சொல்றது, தப்பான வரலாறு எழுதி வச்சிருக்காங்க.
ஓ, இதெல்லாம் வரலாறா?
ஏங்க ஒரு கூட்டம்
ஆமா வரலாறு தான். 41 பேர் ஒரு கூட்ட நெரிசல் செத்தா வரலாறு தான். இதெல்லாம் பாடப்புத்தகத்துல ஏத்தணும் அதானே.
ஏங்க ஸ்டாம்பீடுன்னு முன்ன பின்ன தெரியாம இருக்கிறதுனால தானே இப்ப இப்படி நடந்திருக்கு.
எதுவுமே தெரியாம ஏன் சார் அரசியலுக்கு வரீங்க?
எதுவுமே தெரியாது, தெரியாத எவனுக்கு தெரியுங்கிற இந்த உலகத்துல எவனுக்கு தெரியும்? இதுக்கு முன்னால எங்க இந்த நம்ம ஒரு ஆட்டுல எவனுக்காவது தெரியுமா அதை பத்தி?
இது மாதிரி நடக்கல, எல்லாம் தெளிவா இருந்தாங்க.
அதான் சொல்றேன்.
அதான் தெளிவா இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் மீட்டிங் போட்டாரு, எந்த சம்பவம் நடக்கல. ஆனா நீங்க வேணும்னு திட்டமிட்டு 6 மணி நேரம் 8 மணி நேரம் லேட்டா போயிட்டு,
ஏங்க எடப்பாடிக்கு வந்ததெல்லாம் வயசானவங்க, வயசானவங்க அவெல்லாம் வந்து அங்க வீட்டுல இருந்து கிளம்பி அந்த இடத்துக்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட அவ்வளோ மெதுவா நடந்து வந்து அவங்க எல்லாம் நீங்க பாத்தீங்கல்ல, அவரு இதுல சேர் போட்டு உக்காந்துருந்தாங்க தெரியுதா? சேர்லாம் எதுக்கா? வயசானவங்க.
ஆமா நீங்க என்னதான் சேரை உடைச்சு 10 சேரை தூக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிருங்க.
நம்ம ஏங்க நம்ம குரூப்பே யங்ஸ்டருங்க.
எவன் அப்போடு சொத்து? எவன் அப்போடு சொத்து?
ஏமா
அவன வாடகைக்கு எடுத்து வந்து போட்டுருங்க சார். கடந்த முறை பாத்தீங்கன்னா இங்க சேரே தர முடியாதுன்னு சொல்லி கேரளா வந்து எடுத்தாந்து போட்டீங்க.
ஏங்க ப்ளீஸுங்க, ப்ளீஸ் நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க.
போகும்போது அப்படியே சேரை தூக்கிட்டு போறீங்க.
இதெல்லாம் யார் வீட்டு காசு? எங்க தலைவன் தானே செலவு பண்றாரு. அது அது எது உடைஞ்சாலும் அது காசு கொடுக்க போறது யாரு? புரியுதுங்களா? யாரு யார் காசு கொடுக்க போறா? எங்க தலைவன் தானே.
காசு கொடுத்தா அடுத்த முறை மீட்டிங் எவனா சேர் போடுவாங்களா? பாவம் செங்கோட்டையன் அவர் ஒரு மீட்டிங் நடத்தினாரு, எல்லாம் கீழே உட்கார வச்சு பழங்கால அரசியல் 40 வருஷம் 50 வருஷம் முன்னாடி எப்படி கீழே உட்கார வைப்பாங்க அது மாதிரி போயிட்டாரு.
ஏங்க
அந்த அளவுக்கு அவங்க கட்சி போச்சு. எப்படி
ஏங்க ஒரு விஷயங்க,
சேர் போட்டா தூக்கிட்டு போறாங்க, இல்லைன்னா உடச்சு போடுவாங்க, நம்மளால நஷ்டஈடு கொடுக்க முடியாது, ஏதோ சொந்த காசை செலவு பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் என்ன பண்ணாரு, யாருக்கும் சேரே போடாரா அப்படின்னாரு.
ஏங்க அவர் ஒரு கஞ்சங்க பேசிக்கா. அவர் வீட்டு பக்கத்து வீட்டுல அந்த டீ கடை டீ குடிச்சிட்டு காசு கூட கொடுக்காம வந்துருவாராங்க.
யார் செங்கோட்டையனா?
அப்படிதாங்க சொல்றாங்க. அவர் கஞ்சங்கிறதுனால தான் சேர் வைக்கலையாம். அதை முதல்ல புரிஞ்சுங்க.
ஓ,
ஒரு மனிதன் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்றாருன்னா
மற்ற எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணாரு, எல்இடிலாம் போட்டாரு, லைட்லாம் வச்சிருந்தாரு, அதெல்லாம் கஞ்சத்தனமா அப்படி?
ஏங்க அதெல்லாம் சொல்லி போட வச்சதுங்க.
புரியுதுங்களா? இது வந்து அதாவது இதெல்லாம் நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியாது. பர்சனலாக சொல்லக்கூடாதுங்க. அவர் பர்சனலாக நிறைய விஷயம் சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? அவர் வந்து மலேசியாவுக்கு ஏன் வரல, ஏன் வரல, ஏன் கூட்டிகிட்டு போகல, ஏன் கூட்டிகிட்டு போகல? அவர்கிட்ட பாஸ்போர்ட் கிடையாதுங்க.
செங்கோட்டையன் பாஸ்போர்ட் கிடையாது.
பாஸ்போர்ட் கிடையாது. ஒரு மத்திய மந்திரியா அதான் சொல்றேன், அவ்வளோ ரேஞ்சில் இருந்திருக்காரு, பாஸ்போர்ட் இல்லாமல் இருந்திருக்காருங்க.
முன்னாள் கல்வித்துறை அமைச்சர். ஓ, அப்படின்னு ஒரு புருடா வர்றீங்க.
ஆமா. புருடாவா? புரியல, புருடானா?
செல்வி ஜெயலலிதா கூட எத்தனை முறை பயணம் பண்ணியிருக்காரு வெளிநாட்டுக்கெல்லாம், நீங்க பாஸ்போர்ட் இல்லைங்கிறீங்க எப்படி?
ஏங்க பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணுமா இல்லையா?
அப்ப உங்களுடைய தேவைக்கு போட்டு செங்கோட்டையனை பயன்படுத்துறீங்க. மற்ற எல்லாத்துக்கும் மலேசியா பயணத்துக்கெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் போயிட்டு அங்கே ஜில் பண்றாரு, போட்டோ போறாரு ஸ்டைலா, அங்கெல்லாம் செங்கோட்டையன் அவர்களை தவிர்த்துறீங்க, அப்படிதானே?
ஏங்க நாங்கள் ஏன் கூட்டிகிட்டு போகலன்னு தான் சொல்கிறோம். எல்லாரும் கேட்டாங்க ஏன் கூட்டிகிட்டு போகலன்னு. அவர்கிட்ட பாஸ்போர்ட் இல்லைங்கிறதுனால தான் அவரை கூட்டிகிட்டு போகல. மற்றபடி அவரை விட்டுட்டு போகணுங்கிறதுலாம் எங்களுக்கு நோக்கம் கிடையாது. புரியுதுங்களா? ஆமாம்.
சரி, இப்போ சிபிஐ போயிருக்கீங்க, எடுத்தோன்னே என்ன கேள்வி கேட்பாங்க?
ஆ
தம்பி ஏப்பா லேட்டாக வந்தீங்கன்னு கேட்பாங்க. என்ன பதில் சொல்ல போறீங்க? லூஸ் மோஷன் ஆயிடுச்சு அதனால் லேட் ஆயிடுச்சு சொல்ல போறீங்க.
இல்லைங்க. சரி, அடுத்தாப்புல என்ன கேட்பாங்கங்கிறீங்க?
அந்த வாகனத்தை வச்சு முந்த நாள் வந்து நல்லா என்கொயரி பண்ணியிருக்காங்க. அந்த டிரைவர் நடிச்சு காமிச்சார், எப்படி விஜய் ஏறுவார் இறங்குவார், உள்ள எத்தனை சிசிடிவி கேமரா இருந்துச்சு, உள்ள யாரா இருந்தா எல்லாத்தையும் டிரைவர் ஒப்பிச்சிட்டாரு.
ம்.
நீங்க என்ன சொல்லுவீங்க? அப்படி ஆளே இல்லம்பிங்களா அப்படி?
ஏங்க நாங்கள் எதையுமே பொய் சொல்ல போகிறதே இல்லைன்னு சொல்லிட்டேனே, எல்லாமே உண்மைதான் சொல்ல போகிறோம். புரியுதுங்களா? ஆனால் உள்ளார அந்த நடத்தின விஷயம் எப்படிங்கிறது அவன் எப்படி கண்டுபிடிப்பான்? எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து அமெரிக்காவில் பெரிய ஜோசியக்காரன் இருக்கான்னு எவனாவது தெரியுமா? தாய்லாந்து நாங்களே வந்து தாய்லாந்துக்காரன், சைனாவில் இருக்கிறவங்களால கூட்டிட்டு வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி இது எப்படி காட்டுவாங்கங்கிற, எதை வச்சு நிரூபிப்பாங்க? ஒன்றும் இல்லைங்க. தலைவர் பேசிக்கிட்டு இருக்காரு, அங்கேருந்து வண்டி வருது, தலைவர் நின்றுட்டு இருக்கான், ஓரமாக நின்றுட்டு இருக்கான். தலைவர் வந்து நிற்கிறாரு, வண்டி வந்து நிற்கிது, டப்புன்னு கீழே விழுவுறான். அவன் மேலே கீழே விழுந்திருக்கான். ஏங்க ஒருத்தன் கீழே விழுந்திருக்கான்னு தெரியாதா? ஒரு 4 பேர் அவன் மேலே ஏறி நின்று மிதிச்சு போறாங்கன்னா எந்த விதத்துலங்க இது? எல்லாம் பைத்தியக்காரன் ஆயிட்டானுங்களா?
ஏ சார், விஜய் பாக்குறார் சார், ஒரு குழந்தைய காணா, போலீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, ஜெகதீஷ் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றாருல்ல.
ஏங்க அது வருஷம் வருஷம் ரெங்கநாதன் ஸ்ட்ரீட்ல போய் துணி எடுக்க போயிருக்கீங்களா தீபாவளி டைத்துல எல்லாம்? ஆமா, அந்த டைம்ல எல்லாம் கையில குழந்தைய கையிலேயே பிடிச்சிக்கிட்டு போகணும். அது கையில இருந்து மிஸ் ஆயிடுச்சுன்னா குழந்தைங்கிறது எங்கேயுமே திருவிழாவில குழந்தை காணா போகும்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஆமா, அதெல்லாம் அது குழந்தை காணா போறது எப்போதுமே எங்கேயும் நடக்கிறது தாங்க. ஒருத்தன் ஊந்தானா அவன் மேல 4 பேர் ஏறி நின்று மிதிக்கிறாங்கிறது அது அது வந்து என்னங்க?
கற்பிணி பண்ணனா பாவம்.
அதுதாங்க சொல்றேன், யார் தள்ளி விட்டா? ஏன் தன்னோட சுய சிந்தனையே இல்லாம ஒருத்தன் ஏறி ஏன் மிதிச்சான்?
இதெல்லாம் ஏன் பார்க்க மாட்டீங்க? இந்த ஆராய்ச்சிக்குள்ளார ஏன் போக மாட்டேங்கிறீங்க? கடவுளை நம்பாதவன்
அப்போ பயத்தோட தான் போயிருக்கேன் சிபிஐக்குள்ள, சிபிஐ ஆஃபீஸுக்குள்ள.
ஏங்க, அந்த பயம் வேற, இந்த பயம் வேறங்க. நீங்க மனுஷனுக்கு தாங்க பயப்படக்கூடாது, கடவுளுக்கு பயப்படணுங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? மனுஷனுக்கு தான் பயப்படக்கூடாது, கடவுளுக்கு பயப்படணும். ஆமா,
ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அப்புறம் மதியழகன் எல்லாரையும் கிட்டத்தட்ட 6 மணி நேரம், 8 மணி நேரம், கிட்டத்தட்ட 3 நாள் வச்சு விசாரணை பண்ணியிருக்காங்க.
நான் தான் சொன்னேன் ஆரம்பத்திலே, அவர் வந்து வெள்ளை சட்டை போடாமல் கருப்பு சட்டை போட்டு போயிருக்காருன்னா ஒரு 2-3 நாள் தாங்குங்கிறதுனால தான் அவர் அப்படி போட்டு போயிருக்காரு. தெரியல, அது வந்து சிபிஐ அவங்க முடிவு பண்ணுறது, அரசாங்கமும் அவங்க இது பண்ணுறது. இங்கேருந்து எல்லாம் பேசுவாங்க எல்லாம்.
சரி, இப்போ இந்த கரூர் சம்பவத்தில் ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா ட்விட்டே போட்டார், அப்புறம் நீக்கிட்டார். நான் செஞ்ச தப்பு தான் சொல்லி மன்னிப்பு கேட்டார் நீதிமன்றத்தில். ஜென்சி புரட்சி வரைக்கும் அது வரைக்கும் இது வரைக்கும்னு. இங்கிட்டு ஒரு பக்கம் சிபிஐ சம்மனுக்கு விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க விஜய் அவர்களை, ஒரு பக்கம் படம் ரிலீஸ் ஆகலை. இப்போ அந்த ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்கெல்லாம் ஒரு அறிக்கை வெளியிடலாம்ல, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு அறிக்கை, ஏதாவது ஒரு
ஏங்க ஒரு விஷயங்க, ஐயோ நான் வந்து ஒரு அதாவது நாம் எது பேசினாலும் அதில் என்னங்கிறத குற்றப்படுத்துகிற இடத்துக்கு பார்க்குறாங்க. அது அதாவது நல்லதா ஏங்க, இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு இப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு இந்த வார்த்தையை நான் கேட்டேன்னா என்ன, ஏன் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறீங்க?
என்ன பேசுன்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
அப்போ நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் பதில் சொல்றீங்கன்னா இது எந்த விதத்தில் சரி? புரியுதுங்களா? எதுக்காக தலைவர் அமைதியாக இருக்காரு? தலைவரை சுற்றி இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் கூட தப்பாக யோசிக்கிற அளவுக்கு நாட்டு மக்களும் அந்த உசுப்பேத்தி விடுற இந்த என்ன சொல்றது, இந்த மீடியாக்கள் இருக்காங்களே, ஐயோ ரொம்ப எங்க தலைவர் ஏன் பத்திரிகைக்காரனை மீட் பண்ணல? மீட் பண்ணா இது மாதிரி சம்பவங்களும் பேசாத ஒரு
நீங்க மீட் பண்ண மாட்டேன்னு தெரியும், பத்திரிகையாளர் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு தெரியும். அட்லீஸ்ட் வழக்கம் போல ஒரு வீடியோ போடுங்க, ஒரு அறிக்கை வெளியிடுங்க. இந்த மாதிரி ஜனநாயக படம் வந்து அரசியல் நோக்கத்தோட ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிடுங்க. வாயை திறக்க மாட்டேங்கிறீங்களே.
ஏங்க, அது வந்து கடைசியில் விசாரிச்சிட்டோங்க, அது ஜனநாயகம் ஏன் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறதுக்கு.